ஸ்ரீகாந்த் வந்து பிறக்கும் போது அந்த கிராமத்துல இந்த குழந்தைய கொன்றுன்றாங்க. கண்ணு தெரியாம பிறந்துட்டு அவனை வளர்க்க முடியாது, கொன்றுவோன்றாங்க. அவங்க அம்மா ரொம்ப போராடி அந்த குழந்தைய வளர்க்குறாங்க. இப்போ அவங்க அப்பாவுக்கு இந்த பையனை வளர்க்குறதுல இஷ்டமே கிடையாது. வளர்ந்து வந்தோடனையும் இந்த பையன் ஸ்கூலுக்கு போகணும்னு அடம் பிடிக்கிறான். எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஸ்கூலுக்கு போவாங்கல்ல, அடம் பிடிக்கிறான். அவங்க அப்பாவுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு விருப்பம் கிடையாது. ஆனால் சண்டை போட்டு ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஸ்கூலில் அவமானம், கடைசி பெஞ்சில் தான் உட்காந்துருக்கணும், அந்த பார்வையற்ற பையனால் படிக்க முடியாது, எல்லார் மாதிரியும் இயல்பாக இருக்க முடியாது, எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் அவமானப்படுத்துவாங்க, டீஸ் பண்ணுவாங்க, விளையாட முடியாது. அப்படி படித்து 12வது முடிச்சுட்டு வந்த ஸ்ரீகாந்த் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு காலேஜில் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறாரு. அந்த காலேஜில் கொடுக்க மாட்டாங்க. கேஸ் போட்டு நான் இந்த காலேஜில் இந்த டிபார்ட்மெண்ட் தான் எடுப்பேன்னு கோர்ட்டில் கேஸ் போட்டு ஜெயிச்சு அந்த காலேஜை முடிக்கும் போது 90% மதிப்பெண்ணோடு அந்த காலேஜை முடிச்சு வர்றாரு. அமெரிக்காவினுடைய பாஸ்டன் யூனிவர்சிட்டியில இவருக்காக ஸ்காலர்ஷிப் கிடைக்குது. அங்க போய் படிக்கிறாரு. முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்று பல லட்சங்கள்ல சம்பளம் வருது. ஸ்ரீகாந்த் எல்லாத்தையும் உதறிட்டு இந்திய நாட்டுக்கு வந்து ஒரு சாதாரண அவங்க ஊர் முஸ்லிப்பட்டினத்திலேயே பிளாஸ்டிக்ல மறுசுழற்சி பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேக்டரியை 8 பேர் கொண்ட ஒரு குழுவோடு ஆரம்பிக்கிறாரு. இன்றைக்கு 60,000 பேர் வேலை பார்க்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனமாக ஸ்ரீகாந்தினுடைய அந்த தொழிற்சாலை இந்திய நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணமாக வந்துட்டு இருக்கு.